வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டை சந்திக்க போகிறோம். இவங்க யாருன்னா கைராசி டாக்டர். அது மட்டுமே இல்லை, ஒரு twin specialist, senior gynaecologist, fertility specialist doctor Nagarathnam. இவங்க கிட்ட நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு, டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks ma'am. First question வந்து, எல்லா பெண்கள் வாழ்க்கையிலையும் வந்து மென்சுரல் சைக்கிளுங்கிறது ஒரு நார்மலான விஷயம், எல்லாருமே கடந்து வர்ற விஷயம். இப்போ இந்த மென்சுரல் சைக்கிள் வந்து நார்மலாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
நார்மல் மென்சுரல் சைக்கிள் வந்து ஒரு ஃபிக்ஸட் ஒன் கிடையாது. ஸோ 21 டேஸ்லேருந்து 35 டேஸ் வரைக்கும் அந்த ரேஞ்ச் இருக்கலாம். ஜென்ரலாக நம்ம 28 டேஸை வந்து ரெகுலர் சைக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது பீரியட்ஸ் டே எத்தனை நாள் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 7 டேஸ் வரைக்கும் இருக்கலாம். ஒரு நாளைக்கு 3 to 4 bats change பண்ணுறதை நம்ம நார்மல் அப்படின்னு சொல்லுவோம். மினிமமான அப்டமன் பெயின் இருக்கும். ஸோ இதுதான் நார்மல் மென்சுரல் சைக்கிள்.
மேம், இப்போ அப்நார்மல் மென்சுரல் சைக்கிள்லாம் என்ன மேம்?
இப்போ அப்நார்மல் அப்படிங்கும் போது 21 டேஸ்க்கு கம்மியாக வருது. ஸோ அப்படின்னா அடிக்கடி பீரியட்ஸ் வந்துட்டே இருக்குது அப்படின்னாலும் அது அப்நார்மல். அதே மாதிரி 35 டேஸை வந்து தாண்டி போகுது அப்படின்னாலும் அது அப்நார்மல். அதே மாதிரி எத்தனை நாள் ஃப்ளோ இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா 3 to 7 days. So 7 டேஸ்க்கு மேலே ப்ளீடிங் இருந்துகிட்டே இருந்தாலும் அது அப்நார்மல். இப்போ 1 or 2 days தான் ஃப்ளோ இருக்குது அப்படின்னாலும் அது அப்நார்மல். அதே மாதிரி ஒரு நாளில் வந்து நீங்கள் அதிகமாக பேட் சேஞ்ச் பண்ணுறீங்க, உங்களுக்கு கிளாத்ஸாக ப்ளீடிங் ஆகுது அப்படின்னு சொன்னாலும் அது அப்நார்மல் தான்.
மேம், இப்போ பீரியட்ஸ் பெயின்னு சொல்லி நிறைய சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப பயப்படுத்துகிற ஒரு விஷயம். இப்போ இந்த பீரியட்ஸ் பெயின் அப்போ நம்ம கைனகாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணணுமா?
இப்போ பீரியட்ஸ் பெயினுங்கிறது பேரபிளாக இருக்குது, உங்களோட டெய்லி ஆக்டிவிட்டீஸை உங்களால் பண்ண முடியுது. இப்போ ஸ்கூல் போகிற பொண்ணுங்க ஸ்கூலுக்கு போக முடியுது, இப்போ காலேஜ் ஒர்க் அப்படிலாம் போகிறோம். நம்மளோட டெய்லி ஆக்டிவிட்டியை அது பாதிக்காத அளவுக்கு இருந்துச்சுன்னா அது நார்மல். இப்போ உங்களுக்கு ரொம்ப சிவியராக இருக்குது, வாமிட்டிங், ஃபீவர் இதெல்லாம் சேர்ந்து வருதுன்னா அது அப்நார்மல். ஸோ அந்த டயத்தில் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கைனகாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணணும்.
இப்போ பார்த்தோன்னா நிறைய பிள்ளைங்க மெடிக்கல் ஷாப்க்கு போயிட்டு பீரியட்ஸ் பெயின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த மெடிக்கல் ஷாப் ஓனர் ரெடியாக 3 மாத்திரை எடுத்து வச்சு பொட்டலம் கட்டி கொடுத்துட்றாரு. இப்போது இந்த மாதிரி பீரியட்ஸ் பெயினுக்கு ஓவர் the counter போய் டோசஸ் வாங்குறது கரெக்டா?
ஸோ இப்போ ஒரு எமர்ஜென்சி, இப்போ உங்களுக்கு முக்கியமாக அந்த வேலை இன்னைக்கு பண்ணணும், அந்த வேலை அன்னைக்கு ஸ்கிப் ஆகக்கூடாது அப்படின்னு சொன்னால் மைல்டான ஒரு பெயின் கில்லர் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பட் அதே பழக்கமாக எவ்ரி சைக்கிள் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். ஓவர் the கவுண்டருங்கும்போது ஜென்ரலாக வந்து அவங்க இந்த மெஃப்டால் ஸ்பாஸ், சைக்ளோபாம் இந்த மாதிரி டேப்லெட்ஸ் தான் கொடுப்பாங்க. அது ரிலேட்டிவ்லி சேஃப் தான். ஸோ 1 டேப்லெட் ஆர் 2 டேப்லெட்ஸ் எடுக்கிறது ஓகே.
நான் கேட்க போகிற கேள்வி வந்து அடுத்து யூடியூப்ல ஃபேமஸான கேள்வி, home remedies for periods pain. இந்த ஹோம் ரெமடிஸ்ன்னு ஒன்று இருக்கா? இது ஹோம் ரெமடிஸில் இந்த பீரியட்ஸ் பெயினை சரி பண்ண முடியுமா?
ஹோம் ரெமடிஸ் அப்படிங்கும்போது என்ன, ரெஸ்ட் எடுக்கணும், நிறைய தண்ணி குடிச்சு ஹைட்ரேட் பண்ணிக்கணும். இமீடியட் பெயின் ரிலீஃப் வந்து உங்களுக்கு ஹோம் ரெமடிஸில் பெருசாக இருக்காது. ஜென்ரலாக ஒரு வார்ம் பாத் எடுங்க, அது வந்து உங்களுக்கு ஒரு ஃபீல் பெட்டர் இது கொடுக்கும். பட் அது வந்து உங்களோட பெயினை போய் அதை வந்து டிசால்வ் பண்ணாது. நீங்கள் வந்து இப்போ அடி வயிற்றுல வந்து ஒரு வார்ம் பேக், வாட்டர் பேக் வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு டெம்பரவரி கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்குற விஷயங்கள். பட் கம்ப்ளீட் பெயின் ரிலீஃப் இது கொடுக்குமா அப்படிங்கிறது கொஸ்டினபிள் தான்.
அருமை மேம், ரொம்ப எங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டு வரீங்க. அடுத்த கேள்வி வந்து மிஸ்டு பீரியட். ஒரு பெண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆயிருச்சு, ப்ரெக்னன்சி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, மிஸ்டு பீரியட் அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணணும்?
ஸோ பீரியட்ஸ் மிஸ் ஆன உடனே யூஸ்வலாக வந்து நம்ம ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ணுவோம். ஜென்ரலாக இது பீரியட்ஸ் மிஸ் ஆன மறுநாள்ல இருந்தே பண்ணலாம். பட் நம்ம வந்து ஒரு 1 வீக் கழிச்சுட்டு பண்ண சொல்லுவோம். ஏர்லி மார்னிங் சாம்பிளில் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ யூரின் வந்து கான்சென்ட்ரேட்டடாக இருக்கும். நீங்கள் நிறைய தண்ணி குடிச்சிட்டு டெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் யூரின் வந்து டைல்யூட்டாக இருக்கும். ஸோ ப்ரெக்னென்சி டெஸ்ட் வந்து கொஞ்சம் வீக்காக காமிக்கலாம். ஸோ கான்சென்ட்ரேட்டட் யூரின்ல பண்ணுறது பெஸ்ட்டு.
இப்போ இந்த ஸ்ட்ரிப் டெஸ்ட்டுங்கிறது பெஸ்ட்டா இல்லை பிளட் டெஸ்ட்டுங்கிறது பெஸ்ட்டா?
இப்போது நீங்கள் வந்து யூரின் ப்ரெக்னென்சியை வந்து ஸ்ட்ரிப்பில் டெஸ்ட் பண்ணணும்னா ஒரு பர்டிகுலர் வேல்யூ வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பாசிட்டிவ்னு காமிக்கும். பட் பிளட் டெஸ்ட் வந்து ரொம்பவே அக்யூரேட்டாக இருக்கும். So even minor increase value இருந்துச்சுன்னா கூட அதை நம்மளுக்கு ரொம்ப ஏர்லியாக நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு பிளட் டெஸ்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டுலேயுமே நம்ம பார்க்குறது ஒரே ஒரு ஹார்மோன் தான். அது ஹெச்சிஜி அப்படிங்கிற ஒரே ஹார்மோனை தான் நம்ம யூரின்லையும் பார்க்குறோம், பிளட்லையும் பார்க்குறோம்.
மேம், இப்போ இந்த ஸ்ட்ரிப் டெஸ்ட்ல வந்து பாசிட்டிவ்னு சொல்லி வந்துருச்சு. அப்போ என்ன என்ன டேட்ல வந்து ஒரு கைனகாலஜிஸ்ட் வந்து கன்சல்ட் பண்ணணும்?
யூஸ்வலாக நம்ம ப்ரெக்னென்சி டெஸ்ட் பண்ண உடனேயே கைனகாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணலாம். ஏன்னா ஏர்லியாகவே அவங்க வந்து இந்த ப்ரீநேட்டல் விட்டமின்ஸ்ன்னு சொல்லுவோம், ஃபோலிக் ஆசிட், இதெல்லாம் அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ப்ரீ எக்ஸிஸ்டிங் ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு தைராய்டு இஷ்யூஸ் இருக்குது, இல்லை பிசிஓ ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் நம்மளுக்கு அட்ரஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏர்லியாக கைனகாலஜிஸ்ட்டை பார்க்குறது நல்லது. ஜென்ரலாக ஒரு 5 to 6 வீக்ஸில் கூட நீங்கள் பார்க்கலாம்.
இன்னொன்று மேம், மோஸ்ட் காமன் வந்து யூடியூப்ல சர்ச் பண்ணது பிசிஓஎஸ், பிசிஓடி. இப்போ ஒருத்தங்களுக்கு, இப்போ எனக்கே பிசிஓஎஸ் இருக்குங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
யூஸ்வலாக பிசிஓஎஸோட ஃபர்ஸ்ட் சிம்டம் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிலேயாக வர ஆரம்பிக்கும். அடுத்தது நீங்கள் வெயிட் கெயின் பண்ண ஆரம்பிப்பீங்க. நிறைய ஹார்மோனல் இஷ்யூஸ் வந்து டெஸ்டோஸ்டிரோன்னு 2 ஹார்மோன்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஹார்மோன்ஸோட ரேஷியோ வேரி ஆகும்போது அது பிசிஓவாக கன்வெர்ட் ஆகுது. ஜென்ரலாக ஈஸ்ட்ரோஜன் அதிகமாகவும் டெஸ்டோஸ்டிரோன் கம்மியாகவும் பெண்களுக்கு இருக்கும். இப்போ இந்த டெஸ்டோஸ்டிரோன்கிற ஹார்மோன் அதிகமாகும் போது தான் உங்களுக்கு அன்வான்ட் ஹேர்ஸு, ஆக்னே, இந்த மாதிரி வாய்ஸ் சேஞ்சஸ், ஸ்கின் சேஞ்சஸ் இதெல்லாம் ஏற்படும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கேன் செஞ்சு பார்க்கும்போது உங்களோட கைனகாலஜிஸ்ட் வந்து அந்த ஓவரீஸில் வந்து நிறைய பிசிஓஎஸ் பிக்சர் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிங்கிள் ஃபேக்டர் வச்சு நம்ம வந்து பிசிஓஎஸ்ன்னு சொல்ல முடியாது.
ஓ
ஸோ பீரியட்ஸ் டிலே ஆகணும், அதே மாதிரி உங்களுக்கு வெயிட் கெயின் இருக்கணும், ஸ்கேன்ல வந்து உங்களுக்கு பிசிஓஎஸ் பிக்சர் இருக்கணும், உங்களுக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ் ஆயிருக்குங்கிறத உங்களை பிளட் டெஸ்ட் செஞ்சும் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ இந்த எல்லா இஷ்யூஸும் சேர்த்து வரும்போது தான் நம்ம வந்து பிசிஓஎஸ்ன்னு டயக்னோஸ் பண்ணுறோம்.
மேம், இப்போ நீர்க்கட்டினாலும் பிசிஓஎஸ்னாலும் பிசிஓடினாலும் ஒன்று தானா இல்லை வேற வேற டேர்ம்ஸா?
இப்போ நீர்க்கட்டி அப்படிங்கும்போது அது வந்து ஒரு பிளாங்கெட் டேர்ம். இப்போ பிசிஓஎஸ் அந்த நீர்க்கட்டிக்குள்ளே தான் வரும். ஒரு சிம்பிள் சிஸ்ட் அதுவும் அந்த நீர்க்கட்டிக்குள்ளே தான் வரும். ஒரு லேமேன் டேர்ம்ல நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லும்போது ஒரு நீர் கோர்த்திருக்கு அப்படிங்கிறத நம்ம அந்த மாதிரி சொல்கிறோம். பட் பிசிஓஎஸ் பிசிஓடிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். இப்போ பிசிஓஎஸ் பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம், பிசிஓடிங்கிறது பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ். இப்போ இந்த சிண்ட்ரோம் சொல்லும் போது நம்ம ஓவரியை பற்றி மட்டும்தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். பட் இது ஓவரி சம்பந்தமான விஷயம் கிடையாது. இது வந்து நம்ம அதனால நிறைய உடம்புலையும் நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதனால தான் அதோட பெரிய டேர்முங்கிறது பிசிஓடி.
ஓகே, ஒரு கொலாட்ரல் அப்ரோச்சாக இதை வந்து பண்ணணும்.
இது வந்து நம்ம வந்து ஓவரி அப்படின்னு நம்ம கன்ஸ்ட்ரைன் பண்ணி இது வெறும் பீரியட்ஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த ப்ராப்ளம் வந்து லாங் ஸ்டாண்டிங்கே இருந்துகிட்டே இருந்தால் நம்மளுக்கு வந்து டயபெட்டிஸ் வர்றதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ ஒபிசிட்டினால மற்ற இஷ்யூஸ் ஏற்படுறதுக்கும் நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஹோல் பாடியையுமே அஃபெக்ட் பண்ணுற ஒரு விஷயம்.
இந்த பிசிஓஎஸ் வந்து இருந்தால் நார்மலாக ப்ரெக்னென்ட் ஆக முடியாதா?
இப்போ பிசிஓஎஸ்ல என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ். இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால ப்ராப்பராக அந்த ஓவரியிலிருந்து கருமுட்டை வெளிவர்றது, அதாவது ஓவுலேஷனில் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஏற்படும். இப்போ இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கும்போது அவங்களால அவங்களோட ஓவுலேஷன் டேட்டை ப்ராப்பராக கால்குலேட் பண்ணிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது ப்ரெக்னென்சி தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கும் நிறையா சான்சஸ் இருக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து டிலேட் ஓவுலேஷன் ஆகும். அந்த டயத்தில் அவங்க ஒரு செக்ஷுவல் கான்டாக்டில் இருக்கும்போது ப்ரெக்னென்சி சான்சஸ் வந்து ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் ஜென்ரலாக இந்த ஓவுலேஷன் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவங்க ஒரு டாக்டரோட ஹெல்ப் வந்து சீக் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அவங்க ஏர்லியாக ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிக்க முடியும்.
ப்ரெக்னன்சின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் என்னென்ன காமன் சிம்டம்ஸ் வந்து உமன் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க?
இப்போ ஜென்ரலாக ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் வந்து சில பேருக்கு ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணும், சில பேருக்கு லேட்டாக இருக்கும், சில பேருக்கு எந்த சிம்டமும் இல்லாமையும் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கு அவங்க ஃபேஸ் பண்ணுற விஷயம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நாசியா, வாமிட்டிங். இப்போ நாசியாங்கும் போது வாந்தி வர மாதிரி இருக்கும், ஆனால் வாந்தி எடுக்க மாட்டாங்க. அதுக்கடுத்து பிரெஸ்ட் வந்து டெண்டராக இருக்கும், அடி வயிற்றுல வந்து ஒரு விதமான பெயின் ஏற்படலாம். கிடினஸ் ரொம்ப காமனான சிம்டம். அடிக்கடி யூரின் போகும். ஸோ வந்து இன்க்ரீஸ் யூரினேஷன் இருக்கும். ஸோ இதெல்லாமே காமன் சிம்டம்ஸ்.
சரி மேம், இப்போ வந்து ஒரு million dollar questions. What is the best age to conceive?
Best age to கன்சீவ்ங்கிறது அது அந்த கப்பலோட ப்ரிஃபரன்ஸ். ஸோ ஜென்ரலாக ஒரு டாக்டராக என்ன கேட்டிங்கன்னா, அதுவும் ரீப்ரொடக்டிவ் மெடிசன் கன்சல்டண்ட்டாக என்னோட அட்வைஸ் வந்து 30 இயர்ஸ்க்கு மேலே டிலே பண்ணாமல் லெஸ் தென் 30 இயர்ஸில் பிளான் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா 30 இயர்ஸ்க்கு மேலே பிளான் பண்ணும்போது உங்களோட reproductive potential both for male female ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் வந்து நிறையா ஸ்ட்ரெஸ்ஸு, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அப்புறம் நிறைய சுகர், ப்ரெஷர்னு நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ ஏர்லியாக பிளான் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல சேஃபான ப்ரெக்னென்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஏஜ் ஆனதுக்கப்புறம் பெண்கள் வந்து கருவுறாங்க அப்படின்னு சொன்னால் நிறைய அவங்களுக்கு வந்து ஜெனட்டிக் ப்ராப்ளம்ஸ் குழந்தைகளில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறோம்ல டவுன் சிண்ட்ரோம், ஆட்டிசம், இது எல்லாமே வந்து ஏஜ் ஆகி கன்சீவ் ஆகும்போது இந்த ப்ராப்ளம்ஸ் ஏற்படும். ஸோ ப்ரெக்னென்சியை லெஸ் தென் 30 வச்சுக்கிறது நல்லது.
அது அருமை மேம். மேம், டவுன் சிண்ட்ரோம் அப்படின்னா என்ன மேம் இந்த டேர்ம்?
இப்போ டவுன் சிண்ட்ரோமுங்கிறது அது ஒரு குரோமோசோம் அப்நார்மாலிட்டி. அதாவது இந்த XX XY இது ரெண்டும் சேரும்போது நம்மளுக்கு அந்த குழந்தை வந்து XY இல்லைன்னா XXஆ ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த குரோமோசோமில் 21 குரோமோசோமில் அப்நார்மாலிட்டி ஏற்படும் போது அந்த குழந்தைகளோட மென்டல் டெவலப்மெண்ட்டில் வந்து டிலே ஏற்படும். ஸோ அதனால அந்த மாதிரி லேட்டாக கன்சீவ் ஆகும்போது இந்த மாதிரி குரோமோசோமல் அப்நார்மாலிட்டியோட குழந்தைங்க பிறக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
மேம், இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்கு, we are going to become pregnant அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்போது ஒரு கைனகாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி என்னென்ன டெஸ்ட் எடுக்கிறது வந்து it will be useful them to have a best baby?
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் பிளட் கவுண்ட், அதில் வந்து நமக்கு நம்மளோட ஹீமோக்ளோபின் தெரியும், கண்டிப்பாக அவங்களோட பிளட் குரூப்பிங் தெரியணும். அதுக்கடுத்து அவங்களுக்கு ப்ரீ எக்ஸிஸ்டிங்காக தைராய்டு இஷ்யூஸ்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு தைராய்டு ப்ரொஃபைல் பண்ணிக்கணும். இன்றைக்கி வந்து விட்டமின் டி, B12 deficiencies ரொம்ப காமனாக இருக்கிறதுனால அந்த டெஸ்ட்டையும் நம்ம பண்ணிக்கணும். இப்போ ருபெல்லா, அதுக்கப்புறம் ஹெப்படைட்டிஸ் பி, HCV, so இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் உங்களோட டயபெட்டிக் ஸ்டேட்டஸு, இது வந்து ரொம்ப போதுமான அளவுக்கு இந்த பேசிக் இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணாலே போதும்.
அதே மாதிரி மேம், எல்லாருக்குமே என்ன வேணும்? இன்டெலிஜென்ட்டான பேபிஸ் வேணும், ஃபஸ்ட் ரேங்க் வாங்குற பிள்ளைங்க வேணும், சூப்பரான பிள்ளைங்க வேணும். அப்படிங்கிறப்போ ப்ரெக்னன்சி டைமில் அவங்க என்னெல்லாம் பண்ணால் பெஸ்ட் பேபிஸ் வருவாங்க?
நிறையா வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டா பேபி வந்து ஆக்டிவாக இருக்கும். முக்கியமாக இந்த உங்களோட தைராய்டு ஸ்டேட்டஸ் வந்து இம்பார்ட்டன்ட் ப்ரெக்னென்சி டயத்தில். அது நார்மலாக இருந்தாலே உங்களோட பேபியோட IQ levels வந்து நல்லா கரெக்டாக இருக்கும்.
அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபேமஸ் IVF IUI doctor, நீங்கள் நிறைய கேசஸ் வந்து பார்த்துட்ருப்பீங்க. எனக்கு என்ன எப்பயுமே ஒரு டவுட் தோணுன்னா, இந்த IVF இந்த IUI முறைகளில் வந்து ஜெண்டரை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியுமா? எங்களுக்கு ஆம்பளை பிள்ளையே தான் வேணும், இல்லை ஒரு சைடு ஃபுல்லாக எங்களுக்கு பொம்பளை பிள்ளையே தான் வேணும், is that possible?
சரி, ஜென்ரலாக வந்து பை லா இது ப்ரொஹிபிட்டட். ஸோ கண்டிப்பாக ஜெண்டர் பார்த்து நாங்கள் எந்த ப்ரொசீஜரும் பண்ணுறதே கிடையாது. And to be very frank வந்து எந்த ஒரு முறையிலையுமே பார்த்தீங்கன்னா உங்களால் அதை டிடெக்ட் பண்ணி நம்ம வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை ப்ரொசீட் பண்ண முடியாது. இப்போ ஐயூஐங்கும் போது ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஸ்பெர்ம்ஸை சுத்தப்படுத்தி யூட்ரஸ்குள்ளே செலுத்துறீங்க. மேல் பேபி கொடுக்க போகிற ஸ்பெர்ம், ஃபீமேல் பேபியை கொடுக்க போகிற ஸ்பெர்ம் அப்படின்னு நம்மளால் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி செலுத்தவே முடியாது. அதே மாதிரி நம்ம வந்து ஸ்பெர்ம் நல்லா இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணி ஒரு எக்குக்குள்ளே ஒரு ஐவிஎஃப் ப்ரொசீஜரில் இன்ஜெக்ட் பண்ணுறோம். இப்போ 100% ஷியராக இது வந்து மேல் பேபி கொடுக்கும், இது ஃபீமேல் பேபி கொடுக்கும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்க முடியாது. இதுதான் ட்ரூத்.
ஸோ உங்கள் கையில் இல்லை, ஆம்பளை பிள்ளையா?
அது 100% எங்கள் கையில் இல்லை.
ஓகே, அருமை மேம். அதுக்கப்புறம் வந்து நிறைய பெண்கள் வந்து பார்த்தோன்னா எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது, உடனே வந்து பீரியட்ஸ் டிலே ஆகிறதுக்கு ஒரு டேப்லெட் போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது இது வந்து கரெக்டாக பீரியட்ஸ் டிலே ஆன டேப்லெட்ஸ் யூஸ் பண்ணுறது கரெக்டா?
இது நான் கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ இந்த பீரியட்ஸ் டிலே ஆகுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற டேப்லெட்ஸ் வந்து ஹார்மோனல் பில்ஸ் தான். ஸோ இப்போ இந்த ஹார்மோனல் பில்ஸை எப்பயாவது ஒரு தடவை நம்ம யூஸ் பண்ணும்போது லாங் டேர்ம் சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. பட் இதையே நீங்கள் ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணும்போது இது என்ன பண்ணும்னா உங்களோட ஓவுலேஷனை ப்ரிவென்ட் பண்ணும். ஸோ அடுத்தடுத்து வர சைக்கிள்ஸில் வந்து ப்ராப்ளம்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So once in a while ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். பட் அதை ரெகுலராக எடுத்துக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கணும்.
மேம், இப்போது நம்ம அம்மா அவங்க ஜென்ரேஷனில் பார்த்தோன்னா எல்லாருக்கும் முடி நல்லா இருக்குது, நல்ல வரிசையாக அழகாக இருக்குது. ஆனால் நம்ம ஜென்ரேஷனில் இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்படி பார்க்குறப்ப பார்த்தோன்னா பேட்ச் பேட்சாக ஃப்ரண்ட்டில் வந்து முடி கொட்டிடுது. வந்து ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்டை போனோடனே அவங்க சொல்கிறாங்க இது ஃபீமேல் பேட்டர்ன் பேல்னஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. கைனகாலஜிஸ்ட்டாக இதுக்கு என்னென்ன ரீசன்ஸ் இருக்கலாம்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க?
ஜென்ரலைஸ்டாக வந்து ஹேர் ஃபால் இருந்துச்சுன்னா அது நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். So vitamin B12, iron, folic acid, so இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விட்டமின்ஸ். பட் பேட்சியாக நமக்கு ஹேர் லாஸ் ஆகுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஸ்கேன் பண்ணிக்கணும். உங்களுக்கு அந்த பிசிஓஎஸ் மார்ஃபாலஜி இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதில் தான் இந்த ஹார்மோனல் ஷிஃப்ட் ஏற்படுது. ஸோ இந்த டெஸ்டோஸ்டிரான் வந்து அதிகமாகும் போது பேலன்ஸ் வந்து ரொம்ப காமனாக வருது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம நினைக்க வேண்டியது வந்து அது பிசிஓஎஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம ரூல் அவுட் பண்ணிக்கணும்.